ப்பா <laughs> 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 ஆ யோரேடா யோ அந்த இந்த மொதப்பு வரண்டால பட்டல்ல 2001 ஒரு வரி அவ நான் அது என்ன நம்ம யான பட்டி கூட 콜ர்ல நம்மளுங்க போறது ஹலோ அப்சி பாயில ஏரது யாரோ கணபதி பட்டி 나 கோட 콜ர் இல்ல பந்தட பந்து பنده பாயில் பாயில் கணபதி பட்டி ஆ எத்த இல்ல எதிரல்ல திட்டின கொடுக்கொள கணபதி கணபதி பட்டி கெரட்ட கேர் யார கொடல்ல பட்டி கொள்ளே அல்லது பட்டி கொடுத்தா ஏ பட்டி கொட்டி பஞ்சி அவங்க கேலி ஏச்சே படுறோம் நடு ரோகனறி வந்திரலே வந்திரலே பார்லே இப்ப